வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நீங்கள் எந்த கலர் பர்ஸு வச்சிருக்கீங்க? எந்த மாதிரியான கலரை பர்ஸை வச்சிருந்தா வாஸ்துப்படி பணம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பணத்தின் நோக்கம் உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவதை மட்டுமல்ல, ஆசைகளையும் நிறைவேற்றுவதுதான். பர்ஸ், வாலண்ட் மற்றும் நிதி நிலைமைக்கு இடையே நெருங்கிய தொடர்பு உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் செழிப்பையும் மிகுதியை ஈர்க்க உதவும் அதிர்ஷ்ட வாலண்ட் நிறத்தை தேர்ந்தெடுக்கலாம். நம் வாழ்வில் சமநிலை நேர்மையையும் கொண்டு வருவதற்கு இணக்கான சூழ்நிலைகளை உருவாக்க வாஸ்து சாஸ்திரம் கூறுகின்றது. வாஸ்துப்படி உங்கள் பணப்பையின் நிறம் உங்கள் நிதி வாழ்வில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில வாலட் வண்ணங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் பணம், வெற்றி, வளர்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை ஈர்க்கும் என்று நம்பப்படுகின்றது. முதலாவதாக நீலம். நீலம் என்பது அமைதி, நிம்மதியை குறிக்கும் ஒரு நிறம். நீல பணப்பை எடுத்து செல்வது நிதித்தன்மையை பாதுகாப்பையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகின்றது. நீலமானது தொண்டை சக்கரத்துடன் தொடர்புடையது. இது கம்யூனிகேஷன் மற்றும் சுய வெளிப்பாட்டை குறிக்கின்றது. இரண்டாவதாக பச்சை. இது நேர்மறை வாழ்க்கை வளர்ச்சி ஆகியவற்றை குறிக்கின்றது. எனவே பணப்புழக்கத்தின் அதிர்ஷ்டத்துடன் நீங்கள் வளர்ச்சியை எதிர்பார்க்கின்றீர்கள் என்றால் இந்த நிற பர்ஸை தேர்ந்தெடுப்பது சரியானது. பச்சை என்பது வளர்ச்சியை புதுப்பித்தல் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை குறிக்கும் ஒரு நிறமாகும். பச்சை நிற பணப்பை வைத்திருப்பது செல்வத்தையும் வெற்றியையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகின்றது. பச்சை நிறமானது இதய சக்கரத்துடன் தொடர்புடையது. இது அன்பு, இரக்கம் மற்றும் வளர்ச்சியை குறிக்கின்றது. சிகப்பு. இது புகழ் மற்றும் செழிப்பை பிரதிபலிக்கின்றது. பணம் மற்றும் மிகுதியான ஈர்க்கத்திற்கு. ஆனால் இது நெருப்பு உறுப்பின் நிறம் என்பதால் அது செலவுகளை அதிகரிக்கக்கூடும். எனவே அவ்வப்போது பயன்படுத்தலாம். சிவப்பு என்பது உணர்ச்சி, ஆற்றல் மற்றும் வலிமையுடன் தொடர்புடைய ஒரு சக்தி வாய்ந்த நிறமாகும். சிவப்பு பர்ஸை வைத்திருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தையும் நிதி விஷயங்களில் வெற்றிகளையும் தரும் என்று நம்பப்படுகின்றது. சிவப்பு என்பது ரூட் சக்ராவுடன் தொடர்புடையது. இது நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை குறிக்கின்றது.
பிரவுன் இது பூமியின் பிரதிபலிப்பை குறிக்கின்றது. எனவே இது உங்கள் செல்வத்தின் அதிக நன்மைகளை கொண்டு வந்து உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளில் சமநிலை பராமரிக்க உதவுகின்றது. மஞ்சள். மஞ்சள் என்பது சூரியன் நிறம். இது செல்வம் மற்றும் செழிப்பின் சின்னமாக நம்பப்படுகின்றது. இது மகிழ்ச்சி மற்றும் நேர்மையுடன் தொடர்புடையது. இது உங்கள் பர்சுக்கு சிறந்த நிறமாக அமைகின்றது. ஆரஞ்சு. ஆரஞ்சு என்பது உற்சாகம், வெற்றி மற்றும் நேர்மையுடன் தொடர்புடைய ஒரு துடிப்பான மற்றும் ஆற்றல் மிக்க வண்ணமாகும். இது செல்வத்தை செழிப்பையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகின்றது மற்றும் உங்கள் பணப்பைக்கு ஒரு அதிர்ஷ்ட நிறமாக கருதப்படுகின்றது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.